ஐந்து தானியங்களையும் நாம திருமணத்தின் போது முளை கட்டுறோம். இப்படி முளை கட்டின அந்த தானியங்கள் நன்கு வளரும் பொழுது அதை ஓடக்கூடிய நீர்நிலைகள்ல விடுறோம். அப்படி ஓடக்கூடிய நீர்நிலைகள்ல இந்த மந்திரிக்கப்பட்ட நெல் விதைகளையும் மற்ற விதைகளையும் நாம விடும் பொழுது அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் செழித்து வளரக்கூடிய ஒரு தன்மையை அடைகிறது. அதை போல அந்த பயிரானது ஒரு இடத்துல பிறந்து இன்னொரு இடத்துல எப்படி செழித்து வளருதோ அதை போல இந்த விழாவை நடத்தக்கூடியவர்களும் அந்த விழாவில் இருக்கக்கூடியவர்களும் அனைத்து விதமான மகிழ்ச்சியோடையும் சந்தோஷத்தோடையும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது செய்யப்படுது. அதே போல இந்த தானியங்கள் வேற ஒரு இடத்துக்கு சென்று முளைத்து அதுல இருந்து வரக்கூடிய தானியங்கள்னால அங்க இருக்கக்கூடிய மற்ற உயிரினங்கள் சாப்பிட்டு தங்களுடைய பசி ஆறும். அந்த பசி ஆறின புண்ணியம் இந்த விழாவை நடத்தக்கூடியவர்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த முளைக்கட்டுதலை நாம செய்யறோம். தமிழர்கள் சாதாரணமா செய்த இந்த முளைக்கட்டுதல் அப்படிங்கிற விஷயத்துக்கு பின்னாடி எவ்வளவு தத்துவங்களும் எவ்வளவு அறிவியலும் எவ்வளவு ரகசியங்களும் இருக்கு பாருங்க.